கொழும்பு கண்டி பிரதான வீதியுடனான வாகன போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். நிட்டம்புவ ஸ்ரீ விஜயராம விகாரையின் வருடாந்த பெரகொர ஊர்வலம் நடைபெறவுள்ளதால் இவ்வாறு வீதி பயன்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி இன்று இரவு 8:30 முதல் நள்ளிரவு 12 மணி வரையான காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். நிட்டம்புவ அத்தனகல்ல வீதி கழுவாக்ஸ்வில ஸ்ரீ விஜயராம விகாரையில் ஆரம்பமாகும் பெரகெர நெட்டம்புவ நகரை அடைந்து இடதுபுறமாக திருப்பி கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கொழும்பு திசை நோக்கி பயணித்து வெள்ளவத்த சந்தையில் வலது பக்கமாக வித்தியோலோக மாவத்தையில் அமைந்துள்ள ஸ்ரீ போதி விகாரையை சென்றடைய உள்ளது. பெரகரவில் கலந்து கொள்வதற்காக பெரும்பாலானோர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என்பதால் இந்த காலப்பகுதியில் நிட்டம்புவ நகரம் முதல் மல்வத்துவ சந்தி வரை கொழும்பு மற்றும் கண்டி நோக்கி பயணிக்கும் திசையில் ஒரு வழி போக்குவரத்தாக மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.